பற்றாக்குறை நிதியாக்கம், deficit financing. ஒரு அரசாங்கம் தனது வருமானத்தை விட அதிகமான செலவுகளை செய்யும் போது பற்றாக்குறையை ஈடுகட்ட பணம் அச்சிடுதல் அல்லது கடன் பெறுதல் போன்ற வழிகளில் நிதியாக்கம் செயல்படுத்தப்படுகிறது. இதற்கு பெயர் தான் பற்றாக்குறை நிதியாக்கம். அதிகப்படியான பணத்தை அச்சிட்டால் அது பண வீக்கத்திற்கு வழிவகுக்கும். சில நாடுகளில் நியூஸில் நீங்கள் பார்க்குறப்ப பண வீக்கத்தினால இந்த நாடு வீழ்ந்துட்டு அப்படின்னு படிப்பீங்க. அப்படின்னா என்னன்னா, விலைவாசி ஏற்றம் அதிகமாக இருக்கும், பணத்துக்கு மதிப்பே இருக்காது. கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்து கொஞ்சோண்டு பொருளை வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ பணவீக்கம் அப்படின்றது அதிக பணப்புழக்கத்தால் மக்களிடையே பணத்துக்கு மதிப்பே இருக்காது. ஆனால் இந்த பற்றாக்குறை நிதியாக்கம் அப்படின்றது பொருளாதார மந்த நிலையை சமாளிக்க செலவினங்களை அதிகப்படுத்தி தான் ஆகணும். இது அரசாங்கத்தோட கட்டாயமாயிடுது. பொருளாதார மந்த நிலை இப்போ என்ன ஆகும்? வேலைவாய்ப்பு குறைஞ்சிரும். அப்போ வேலைவாய்ப்பை நம்ம அதிகப்படுத்தணும். அப்போ அதற்கான திட்டத்தை செயல்படுத்துகிறப்ப கடன் பெறுதல் அரசாங்கத்தோட கட்டாயமாயிடுது. அரசாங்கம் கடனை வாங்கி தான் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும். ஏன்னா ஏற்கனவே அரசாங்கத்திட்ட பணம் இல்லை, பற்றாக்குறையாக தான் இருக்குது. அப்போ கடன் மூலமாக தான் செயல்படுத்தலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். பற்றாக்குறை நிதியாக்கத்தை சமாளிக்க அரசாங்கம் என்ன பண்ணுது? ஒன்று ரூபாய் நோட்டுகளை அச்சிடுது, இல்லைனா கடன் பெறுது. பற்றாக்குறை நிதியாக்கம் அப்படின்னா என்ன? அரசிற்கு வரும் வருவாயை தாண்டி செலவினங்கள் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த செலவினங்களை சமாளிக்க அரசு நிதியை ஏற்படுத்தி ஆகணும். அது ஒன்று கடன் மூலமாக ஏற்படுத்தலாம், இல்லைனா ரூபாய் நோட்டுகளை அச்சிடலாம். அதுவே பட்ஜெட் டைமில் பார்த்தீங்கன்னா வரியை உயர்த்துறது, இல்லைனா மானியத்தை குறைக்கிறது, இது மாதிரி செயல்பாடுகள்லாம் நடைபெறும். பொருளாதார மந்த நிலையை சமாளிக்க செலவினங்களை கண்டிப்பாக அரசாங்கம் அதிகப்படுத்தி தான் ஆகணும். திட்டத்தினை செயல்படுத்தவும் கடன் பெற்றாலும் இந்த திட்டத்தை செயல்படுத்தி தான் ஆகணும். இதெல்லாம் எதுக்குன்னா பற்றாக்குறை நிதியாக்கத்தின் போது இந்த நிகழ்வுகள்லாம் நடந்தே ஆகணும்.